50 ஆண்டுகளுக்கும் மேலாக உத்திரமேரூரில் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் அஞ்சல் துறைக்கு சொந்தமான இடத்தினை நில அளவீடு செய்வதற்காக வருவாய்த்துறையில் மனு அளித்துள்ளார். உத்திரமேரூர் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வரும் முருகன் என்பவர் அஞ்சல் துறையின் நிலத்தினை அளவீடு செய்யும் போது அஞ்சல் துறையின் நிலத்தின் ஒரு பகுதி நிலத்திற்கு சம்பந்தமில்லாத சென்னையைச் சேர்ந்த நபர் ஒருவர் போலி பட்டா தயாரித்து அபகரிக்கப்பட்டுள்ள திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிச்சந்தை நிலவரப்படி சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்புடைய அஞ்சல் துறைக்கு சொந்தமான நிலத்தினை வருவாய்த்துறை மாவட்ட நிர்வாகத்தின் கூட்டு முயற்சியால் நேற்று போலி பட்டா ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஒருங்கிணைந்த திருவள்ளூர் காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் கூறுகையில், சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக உத்திரமேரூரில் அஞ்சல் நிலைய அலுவலகம் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. அஞ்சல் அலுவலகத்திற்கு சொந்தமான இடத்தில் புதிய கட்டிடத்திற்கான பணிகளை மேற்கொள்ள நிலத்தினை அளவீடு செய்யும் போது அஞ்சல் துறைக்கு சொந்தமான நிலம் போலி பட்டா தயார் செய்து நிலத்தினை அபகரிக்க முயன்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. புகாரின் பேரில் துரித நடவடிக்கை மேற்கொண்டு பட்டாவை ரத்து செய்து உத்தரவிட்ட மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். மேலும் இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட போலி பட்டா தயாரித்த மர்ம நபர்கள், இதற்கு வருவாய்த்துறை ஆவணங்களை தயார் செய்த ஆவண எழுத்தரான பிரபல ஜூனியர் வழக்கறிஞர், சட்டத்திற்கு புறம்பாக கூட்டு குளறுபடி வேலைகளில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் முறையான விசாரணை செய்து கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த மாதம் இதுபோல உத்திரமேரூர் புறவழிச்சாலையில் அரசு போலீஸ் சான்றிதழ்கள் தயாரித்த அரசு கோபுர முத்திரைகள் பயன்படுத்தி போலி பத்திரப்பதிவு ரத்து செய்யப்பட்டுள்ளது.